கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 37:25. நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதை நான் காணவில்லை. அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்கிறாரு, இளைஞனாக இருந்தேன், முதிர் வயதுள்ளவனாக இருக்கிறேன், நீதிமான் அப்பத்துக்காக என்ன பண்ணலையா, இறந்து திரிந்ததில்லை. நீதிமான் சந்ததி, அது நீதிமான் கைவிடப்பட்டது இல்லையா. யார் நீதிமான்? பெர்கமன் செய்யப்படுவார், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான் சொல்லி. அது புதிய ஏற்பாட்டு காலத்தில். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லும்போது நீதிமான் யாருன்னு சொன்னால் எசேக்கியேல் அழகாக சொல்கிறார். எசேக்கியேல் 18:9 என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். யார் நீதிமானா? ஆண்டவருடைய கட்டளையின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருக்கிறவன் தான் நீதிமான். ஆகவே இந்த நீதிமான் சொல்லி பார்க்கும்போது எலியாவனுடைய காலத்தில் பார்க்குறோம், 3.5 வருஷம் மழை இல்லை, பஞ்சம். ஆனாலும் கர்த்தர் பாருங்க, நீதிமான் கைவிடப்பட்டது கிடையாது. கேரித்தார் ரெண்டில் போயிட்டு உன்னை ஒழித்து கொண்டிரு, காகங்கள் மூலமாக உன்னை போஷிப்பேன்னு சொல்லி காலை மாலை 2 வேளையும் அப்பமும் இறைச்சியும் கொண்டாந்து கொடுக்கும். சாப்பிட்டான். சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டே இருந்தான். அந்த கேரி ஆறும் வற்றி போயிடுச்சு, காஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவர் அங்கே சாரிபாத் என்ன ஊருக்கு அனுப்பி அங்கே ஒரு விதவை மூலமாய் கர்த்தர் அந்த தேவ மனுஷனாகிய நீதிமானாகிய எலியாவை போஷித்தார். இந்த வசனம் எவ்வளோ உண்மையாக இருக்குது பாருங்கள். நீதிமான் கைவிடப்பட்டதையும் நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்காக இருந்து திரிந்து நான் காணவில்லைன்னு சொல்லி உண்மைதான். ஆகவே நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய நியமங்களை கடைப்பிடித்து உண்மையாய் நாம் வாழும்போது நிச்சயமாய் அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் பசியினால் வருந்த விட மாட்டார். அவருடைய பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைக்க மாட்டார். ஆகவே நாம் நீதிமானாக இருப்போமா? நீதிமானாக இருக்கிறோமா? நீதிமானாக இல்லாட்டால் நாம் நீதிமானாக இருக்க அந்த புது வருஷத்தில் தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உம்முடைய நியமங்களை கை கொண்டு நான் உண்மையாக இருக்க உதவி செய்யுங்க சொல்லி நாம் கேட்கும்போது கர்த்தர் நம்மை நடத்துவார்.
கர்த்தர் உன்னை விட்டு உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
கர்த்தர் நம்மை போஷிப்பார். இந்த கொரோனா காலத்தில் கூட கர்த்தர் நம்மை பசினால் வருந்து விடவே இல்லை. காரணம், அவர் ரத்தனால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்தபடினாலே ஒருவேளை சாப்பாடு கூட நம்ம குறையில்லாதபடிக்கு கர்த்தர் அற்புதமாக நடத்தினார். தொடர்ந்து நடத்துவார். தொடர்ந்து நாம் நீதிமானாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தையை நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த வார்த்தை பிரகாரமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் முன்பாக நாங்கள் நீதிமானாய் வாழ்ந்து அப்பா நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே கர்த்தர் கிருபிச்சிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.